ஹலோ நண்பா, welcome to my channel Mr Tamizha vlog. நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, தேட்டர்ஸில் ரன் ஆகிற கார்டியன்ஸ் இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறேன் நண்பா. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கார்டியன்ஸ் இந்த படத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா நண்பா, ஏன்னா அந்த மாதிரி ஒரு கதை தான் இருக்குது. இதுவரை யாரும் எடுக்காத கதைங்கிற ஒரு புதுசாக ட்ரை பண்ணுறாங்கிற ஒரு பேரில் கண்டிப்பாக நல்லா இல்லை நண்பா, அதான் உண்மை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிளாக ஒரு கான்செப்ட் சொல்லிடுறேன், என்ன எதனால் இந்த படம் நல்லா இல்லைன்னு. ஃபஸ்ட்டு ஒரு ஆடிட்டர் இருக்காங்க, லேடி ஆடிட்டர். அந்த ஆடிட்டரை கொலை பண்ணிடுறாங்க. இந்த கொலை பண்ணுறதுனால இந்த ஆவி வந்து நம்ம அன்சிகாக்குள்ளே போகுது. இந்த அன்சிகாக்குள்ளே போன வாட்டி யார் யார் கொல்றது, இவங்களை கொல்றது, இன்னொரு ஆளை கொல்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் தான். இது ரொம்ப புதுமையான கதைலாம் இல்லை நண்பா. எல்லா படத்தையும் பார்க்கறது தான். என் காஞ்சனா படத்தை கூட எடுத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணுறாங்கிற பேரில் கண்டிப்பாக சொதப்பி வச்சிட்டாங்க நண்பா, அதான் உண்மை. தேட்டருக்கு போனப்போ கூட்டம் பார்க்குறப்ப ஒரு 100 பேர் இருந்தாங்க நண்பா படம் பார்க்குறப்ப. ஆனால் படத்தை முடிச்சு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் கூட வந்து போனாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எல்லோரும் கடுப்பாகி வெளியே போயிட்டாங்க. இந்த படத்தோட கதையை பார்த்தோன்னே கடுப்பாகி வெளியே போயிட்டாங்க. இந்த படத்தில் நடிச்ச ஆக்டர் பார்த்தோன்னே டென்ஷன் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு அப்படி தான் நண்பா இருந்தது. இன்னொன்று, இந்த படத்தில் செகண்ட் ஹாஃபில் ஒரு லேடி கேரக்டர் வருவாங்க நண்பா. அவங்களே ஹீரோயினே போட்டிருந்தா கூட பரவாயில்லன்னு தோணுது நண்பா. அந்த மாதிரி தான் இந்த கதை வந்து சத்தியமாக ஹன்சிகா செட் ஆகலை நண்பா. சத்தியமாக ஹன்சிகா பேச பார்த்தீங்கன்னா நண்பா, ஹன்சிகா பேச பார்த்தீங்கன்னா தமிழுக்கு உண்டான ஒரு முக பாவனைன்னு சொல்லுவாங்களே நண்பா, அந்த மாதிரியே தெரியல நண்பா. இந்த படத்தை பார்க்குறப்ப தமிழ் படம் இவங்க தான் ஹீரோயினி ஏற்றுக்க முடியல நண்பா, அதான் உண்மை. ஏன்னா ஹன்சிகாலாம் ஒரு மான் கராத்தே அந்த மாதிரி படத்தில் நடிக்கிறப்ப ஓகே நண்பா. பட் ஆனால் இந்த மாதிரி படத்துக்கு தான் சுத்தமாக செட் ஆகலைன்னு சொல்லலாம் நண்பா. இன்னொன்று, இந்த படத்தை பார்க்குறப்ப எனக்கு ஃபுல்லாக நிஜமால ரொம்ப ரொம்ப போர் அடிச்சுது, கடுப்பாக இருந்தது நண்பா. எப்படா விடுவாங்க, ஆளை விடுவாங்கங்கிற மாதிரி தான் அந்த கதை எல்லாமே. ஏன்னா எப்பயுமே ஒரே கதை, ஒரே கான்செப்ட்டு. ஒருத்தன் கொன்றாங்க ஒருத்தங்கள, அவங்க வந்து யார் யார் பழி வாங்குறாங்க, இதுதான் கான்செப்ட் பொதுவாக. இதை வச்சு நிறைய சீன் எடுத்துக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங்காக அடுத்து என்ன நடக்குற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா இதாண்டா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னு அந்த படத்தோட கதையும் இருந்தது, இந்த கதைக்களமும் இருந்தது நண்பா. ஸோ இந்த படத்துக்கு ஆக்டர் வந்து அந்த அளவுக்கு பெருசாக ஒத்துழைக்க தேவையில்ல, கதையை கொஞ்சம் மெருகேற்றிருக்கலாம்னு தோணுது நண்பா. கதையை இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பக்காவாக பண்ணியிருக்கலாம்னு கூட தோணுது. ஏன்னா ஒரு ஹாரர் ஃபிலிமு ஒரு த்ரில்லிங்கு உண்டான வேல்யூவே இல்லாமல் போயிடுச்சு நண்பா இந்த படத்தை பற்றி. ஏன்னா ஒரு ஹாரர் படம்னாவே முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து நானே காஞ்சனா படம் ஃபஸ்ட்டு பார்க்கல, ஃபஸ்ட்டு சீன்லாம் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்து பயமாகவே இருந்தது. சொல்ல போனால் நான் தேட்டரில் பின்னாடி உட்காந்துருந்தேன். ஃபஸ்ட்டு சீட்டில் தான் நான் உட்காந்துருந்தேன் நண்பா. நான் அப்போ சின்ன பையனா அப்பயும் நானே பயந்துட்டேன். அப்படிங்கிறப்ப இந்த படம் அந்த மாதிரி போய் லாஸ்ட் சீட்டில் உட்காந்தா கூட பயம் வர மாட்டேங்குது நண்பா. அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த படம் யார் யாருக்கு செட் ஆகும்னா நண்பா, ஒரு போர் அடிக்குது வீட்டில், சலுப்பாக இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் கறி சாப்பிட்டு தூக்கம் தூக்கமாக வருதுன்னா போய் கண்டிப்பாக உட்காந்து பார்க்கலாம் நண்பா. ஒரு குறை கண்டுபிடிக்கிறீங்க, நல்லா படம் பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு போகாதே நண்பா. அதான் என்னோட வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நான் பார்த்துட்டு வந்தவனா இந்த படத்துக்கு கொடுத்த காசு கூட வேஸ்ட்டுன்னு சொல்கிறேன் நண்பா. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது இந்த படத்தோட கதைக்களமும், அந்த நடித்த ஆக்டர் கூட. ஆக்டர் என்ன பண்ணுவாங்க நண்பா, கதையில் டேரக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா அதானே பண்ணுவாங்க. டேரக்டர் இன்னும் கொஞ்சம் கதையை மெருகேற்றிருக்கலாம், கதையை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி எழுதியிருக்கலாம் நண்பா. சரி ஓகே நண்பா, இதுதான் என்னோடய கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் செஞ்சு பாய் நண்பா.